அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் கோதிகுட்டா பகுதியை சேர்ந்தவர் தான் வெங்கடேஷ். இவருடைய மனைவி தான் ஷில்பா. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. வெங்கடேஷ் தற்போது இந்திய இராணுவத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. 6 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையோ தான் ஊருக்கு வந்து செல்வதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த மே மாதம் 16ஆம் தேதி விடுமுறைக்கு ஊருக்கு வந்திருக்காரு. அப்போது திடீர்னு நள்ளிரவு அவருடைய அலறல் சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது திடீர்னு வெங்கடேஷ் இப்படி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அப்போ வீடு வந்து திறந்தே இருந்திருக்கு. உடனடியாக உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அங்கு படுக்கையில் வெங்கடேஷ் வந்து துடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் மேலே கொதிக்கிற எண்ணெயை ஊற்றுன மாதிரி வெந்து போய் இருந்திருக்கு. உடனடியாக எல்லாருமே அவரை தூக்கிக்கிட்டு மருத்துவமனைக்கு ஓடி இருக்காங்க. மருத்துவமனையில் அவருக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலானது போலீசாருக்கும் தெரிவிக்கப்படுது. உடனடியாக போலீசாரும் மருத்துவமனைக்கு வந்து என்ன நடந்துச்சு, நைட் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரணை செய்கிறாங்க. இதற்கிடையில் அவருடைய மனைவியான ஷில்பாவை காணோம். அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களும் அவரை தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் வந்து வெங்கடேஷ் கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவர் பல திடுக்கிடும் தகவலை சொல்கிறாரு. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய மனைவியான ஷில்பா பக்கத்து ஊரை சேர்ந்த இன்னொரு வெங்கடேஷ் ஒருத்தரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அந்த பழக்கமானது நடுவில் தகாத உறவாக மாறியிருக்கு. கணவனான வெங்கடேஷ் வந்து இராணுவத்தில் இருக்கிறதால குழந்தைகளும் வீட்டில் இல்லாததால் வீட்டில் தனிமையில் இருந்த ஷில்பா அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய காதலான வெங்கடேஷை அடிக்கடி தன்னுடைய வீட்டிற்கே வரவழைத்து அவருடன் உல்லாசமாக இருப்பது, ஊர் சுற்றுவது இது போன்ற விஷயங்களில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஷில்பா வந்து பக்கத்து ஊரை சேர்ந்த ஒருத்தனோட வந்து கள்ளத்தொடர்பு இருக்கிறா அப்படிங்கிற விஷயமானது கணவனான வெங்கடேஷுடைய உறவினர்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது குறித்து உறவினர்கள் உடனடியாக இது குறித்து வெங்கடேஷுக்கு, இராணுவத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேஷ்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அதை வந்து வெங்கடேஷ் வந்து நம்பலை. இல்லை, என் மனைவி அப்படிலாம் இருக்க மாட்டா, அவன் நான் சும்மா நார்மலாக நட்பாக தான் பேசியிருப்பா, உங்கள் கண்ணுக்கு அது தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெங்கடேஷ் வந்து பெருசாகவும் எடுத்துக்கவும் இல்லை. இதுக்கு தொடர்பாக தான் மனைவி கிட்டேயும் அவர் கேட்கவும் இல்லை. ஏன்னா இது என்னுடைய மனைவி வேறத்தோட கள்ளத்தொடர்பு இருக்காளா அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு உடனே ஊருக்கும் வரவும் இல்லை. அவர் எப்போதும் போலவே ஊருக்கு எப்போ விடுமுறை கிடைக்குதோ அப்போ தான் வந்து ஊருக்கும் வந்திருக்காரு. அப்போது ஒரு நாள் திடீர்னு சரி நம்ம சர்ப்ரைஸாக நம்ம மனைவி கிட்ட சர்ப்ரைஸாக போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட அன்னைக்கு நான் வரப்போகிற தகவலை சொல்லாமல் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் கதவை தட்டியிருக்காரு. என்னடா யாரோ பால்காரன் வந்திருப்பான் போல, இல்லை வேற யாராவது வந்திருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அவருடைய மனைவியான ஷில்பா வந்து கதவை திறந்திருக்காங்க. அப்போது வாசலில் கணவனான வெங்கடேசனை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உள்ள கள்ளக்காதலனோட இப்போ தான் அவங்க உல்லாசமாக இருந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே கள்ளக்காதலான வெங்கடேஷ் இருக்கான், வாசலில் கணவனான வெங்கடேஷன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய முகத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்க கொள்ளாமல் ஷில்பா எப்படியாவது சமாளிக்கணும், கள்ளக்காதலனை இப்போ எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக தான் கணவன்கிட்ட, என்னங்க திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி காலையிலேயே வந்து நிற்கிறீங்களே, பாருங்க நீங்கள் வரதுன்னு தெரிஞ்சுதான் நான் தடபடலாக ஏதாவது செஞ்சு வச்சுருப்பேன், இப்படி நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கணவன்கிட்ட கொஞ்சி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரிங்க வீட்டில் சுத்தமாக பால் வர இல்லை, நீங்கள் வர களைப்பா வர வந்திருப்பீங்க, கடையில் போயிட்டு ஒரு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதனால் தன்னுடைய மனைவி வந்து நான் சர்ப்ரைஸாக வந்து இறங்கினாலும் கூட அவருடைய முகத்தில் எந்த விதமான மகிழ்ச்சியும் இல்லை, அதுக்கு பதிலாக அதிர்ச்சியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவருடைய பேச்சும் வந்து தடுமாறுது, ஏதோ தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இந்த வரேன், வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் முகத்தை கழுவிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கூட இல்லைங்க நீங்கள் வாங்கிட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லி தடுத்துருக்காங்க. ஏன் தடுக்கிற, நான் போய் மூஞ்ச மட்டும் தான் கழுவிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் உள்ளே போயிருக்காரு. அங்கு போனால் அங்கு வீட்டுக்குள்ளே அவருடைய கள்ளக்காதலான வெங்கடேஷ் இருந்திருக்காரு. இதை பார்த்த கணவனான வெங்கடேஷ் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. மிலிட்ரி மேன் வந்ததை பார்த்ததுமே அதிர்ச்சியான வெங்கடேஷ் உடனடியாக அவரை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து வேகமாக ஓடி போயிருக்காரு. இதனால தான் தான் கணவன் தன்னுடைய மனைவி உறவுக்காரங்க சொன்ன மாதிரியே அந்த பையனோட தகாத உறவில் இருந்திருக்கா, அவனை வீட்டுக்கு வரவழைத்து அவனுடன் உல்லாசமாக இருந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சு கொதிச்சு போன வெங்கடேஷ் வந்து தன்னுடைய மனைவியை வந்து கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, உடனடியாக வெங்கடேஷ் வந்து ஷில்பாவுடைய உறவினர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல இந்த மாதிரி உங்களுடைய பொண்ணு வந்து பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒருத்தனோட வந்து தகாத உறவு இருக்கா, எனக்கு இந்த விஷயம் வந்து வந்துச்சு, ஆனால் இருந்தாலும் என் பொண்டாட்டி மேலே இருந்த நம்பிக்கையின் காரணமாக நான் இதை பற்றி அவகிட்ட நான் கேட்கவே இல்லை, நான் கேட்டு அவள் மனசு கஷ்டப்படுவாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பற்றி கேட்கவும் இல்லை. இப்போ தான் நான் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் விடுமுறையில் வந்தேன். வந்ததுமே அவள் முகமே சரியில்லை, அவள் மகிழ்ச்சி அடைவான்னு பார்த்தா அவள் அதிர்ச்சியில் இருந்தா, என்ன ஏதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அவருடைய கள்ளக்காதலான வெங்கடேஷ் படுக்கையில் படுத்து கிடந்தான். என்னை பார்த்ததுமே என்னை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான். உங்கள் மக இப்படிலாம் பண்ணுறாளே, இவ எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இவ எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் அவளை டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் அதிர்ச்சியான பெண்ணுடைய குடும்பத்தார் வந்து இல்லை என் மக அப்படிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. உடனே நான் தான் கண்ணாலேயே பார்த்துருக்கேனுங்க, கண்ணால் பார்த்த பிறகு எப்படி உங்கள் மக அப்படி இல்லைன்னு சொல்லி நான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து சத்தம் போட்டிருக்காரு. உடனே ஷில்பா வந்து ஐயோ பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கணவனுடைய காலிலே வந்து விழுந்திருக்காங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என் வயசு கோளாறால் நான் இப்படி மாதிரி பண்ணிட்டேன், நீங்களும் வந்து மிலிட்டரியில் இருந்ததால் எனக்கு வேறு வழி தெரியாமல் நான் இந்த மாதிரி ஒரு பையனோட அறிமுகமாகி இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேங்க, ஏன் நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுக்காரங்க இருக்கும்போது கூட அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவியை அவர் மன்னிச்சுக்கிட்டு சரி இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் யார் கூடயும் நீ வந்து பழகுற மாதிரி எனக்கு டவுட் வரக்கூடாது, எனக்கு ஃபோனும் வரக்கூடாது, இந்த மாதிரி இந்த கள்ள தொடர்பான அந்த காதலோட நீ உறவை வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்குமே அவங்க சரி சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு உறவுக்காரங்களாம் சரி இனிமேல் ஒழுங்காவா இரு அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்து போயிருக்காங்க. அதன் பிறகு சரி தன் கள்ளக்காதல் விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு கொஞ்ச நாள் இருந்துட்டு அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மறுபடியும் மிலிட்ரிக்கே போயிருக்காரு. மிலிட்ரிக்கு போன பிறகு ஷில்பாவால் தன்னுடைய உணர்வுகளையும் ஆசைகளையும் கட்டுப்படுத்த முடியல. அதே சமயத்தில் இந்த மாதிரி நம்மளோட கள்ளக்காதல் விவகாரமானது உறவினர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சே, இவங்க எல்லாரும் இப்போது கண்குத்தி பாம்பாவே நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக அதற்கு பிறகு தன்னுடைய கள்ளக்காதலை தொடர்ந்துருக்காங்க. யாருக்கும் தெரியாத வகையில் ரகசியமாகவே தன்னுடைய கள்ளக்காதலை மீண்டும் தொடர்ந்திருக்காங்க. மறுபடியும் தன்னுடைய கள்ளக்காதலை அடிக்கடி வீட்டுக்கு வரவழைத்து அவனுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் ஷில்பா, நம்ம ரொம்ப பயந்து பயந்து இந்த மாதிரி நம்ம ஏன் தனிமையில் இருக்கணும், உல்லாசமாக இருக்கணும், ஒரேடியாக என் கணவனுடைய கதையை முடிச்சுட்டு நம்ம எங்கேயாவது போய் சந்தோஷமாக வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வெங்கடேஷும் அதுதான் சரி, நாமளும் பயந்து பயந்து ஏன் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்ம எங்கேயாவது போய் நிம்மதியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிட்டாரு. சரி, இதுக்கப்புறம் அதுக்கு அவன் அடுத்து ஊருக்கு வரும்போது அவன் கதையை முடிச்சுட்டு நம்ம மொத்தமாக கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே காத்திருந்திருக்காங்க. அப்போ தான் மே மாதம் அவர் ஊருக்கு லீவில் வந்திருக்காரு. வீட்டில் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவருடைய மனைவி கொதிக்கிற எண்ணெயை கொண்டு வந்து அவருடைய உடம்பு ஃபுல்லாக ஊற்றிட்டு வாசலில் காத்திருந்த வெங்கடேஷுடைய பைக்கில் ஏறிட்டு தப்பி போயிட்டாங்க. கொதிக்கிற எண்ணெயை தான் மேலே ஊற்றுனதால தான் அவருடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் காப்பாற்றப்பட்டிருக்காரு. அதன் பிறகு தான் உடம்பு ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஊற்றப்பட்டதால் அதுக்கான சிகிச்சை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி சரியாகி அதுக்கப்புறம் திரும்ப அவர் எனக்கு இந்த மனைவியே வேண்டாம், அவளை ஒரேடியாக நான் தலைமுழுகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் மிலிட்ரிக்கே போயிட்டார். இதற்கிடையில தான் கடந்த நேற்று முன்தினம் வந்து அந்த வெங்கடேஷ் என்பவன் தன்னுடைய கிராமத்துக்கு, அதாவது கோதிக்குட்டா பகுதியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு, அவனுடைய ஊருக்கு வந்திருக்கதை மிலிட்ரிமனுடைய உறவினர் யாரோ வந்து பார்த்துருக்காங்க. கூடவே வந்து அவருடைய கள்ளக்காதலியான அதாவது ஷில்பாவும் வந்திருக்கிறதையும் பார்த்துருக்காங்க. இந்த விஷயத்தை உடனடியாக போலீஸாருக்கு அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு 7 மாதத்துக்கு முன்னாடி ஓடி போன அந்த கள்ளக்காதல் ஜோடி இப்போ ஊருக்கு வந்திருக்காங்க, உடனே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸும் அலர்ட் ஆகி சம்பவ இடத்திற்கு வந்து 2 பேரையுமே கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. 7 மாதத்துக்கு பிறகு தற்போது இந்த கள்ளக்காதல் ஜோடி போலீசாரிடம் சிக்கியிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.